சமயம் நேயர்களுக்கு வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர் பகுதியில சுந்தரமூர்த்தி அய்யனார் கோவிலினுடைய உண்டியலை திமுக பிரமுகர் ஒருவர் தூக்கிட்டு போற மாதிரியான காட்சிகளானது வெளியாகியிருக்கு. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இதை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் ஏன் வந்து ஒரு கோவிலினுடைய உண்டியலை தூக்கிட்டு போகணும், இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தாரு, இவர் என்ன காரணத்துக்காக அதை தூக்கிட்டு போறாரு, இப்படி பல கேள்விகளானது எழுந்து வரக்கூடிய நிலையில இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவிலுடைய பின்னணியை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோவிலாக இருந்துட்டு இருக்கு. இந்த கோவிலை அதிகாரிகளினுடைய கண்காணிப்புல இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான். இருப்பினும் ஒரு திமுக பிரமுகர் எப்படி உண்டியல் எடுத்துட்டு போறாரு அப்படின்றதுதான் இன்றைக்கு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கோவிலினுடைய விதிமுறைகளை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை கோவிலினுடைய உண்டியலை திறந்து அந்த உண்டியல்ல இருக்கக்கூடிய நிதி பணத்தை வைத்து தான் அந்த கோவிலை வந்து நிர்வகிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ இந்த சூழல்ல தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அதிகாரிகள் வந்து தொடர்ந்து கோவிலை வந்து நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க கிட்ட உறுப்பினர்களை வந்து சேர்க்கணும், உறுப்பினர்களை சேர்த்து ப்ராப்பரா இந்த உண்டியல் எல்லாம் நிர்வகிக்கிறதுக்கான சில உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லி அதிகாரிகள் வலியுறுத்துமே அங்க அந்த கோவிலினுடைய செயல்பாட்டுல இருக்கக்கூடியவர்கள் வந்து அதை செவி கொடுத்து கேட்கல அப்படின்றது இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு அடித்தளமா இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் திமுக பிரமுகரினுடைய இந்த சம்பவமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. அப்படி இந்த முறை இந்த ஆண்டுக்காக இந்த கோவிலினுடைய உண்டியலை திறந்து அந்த உண்டியல்ல இருக்கக்கூடிய காணிக்கைகளை வச்சு இந்த கோவிலை வந்து நிர்வகிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் கோவிலுக்கு போயிருந்தப்போ அங்க வந்திருந்த திமுக பிரமுகர் பிரச்சனைகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. யார் அந்த திமுக பிரமுகர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆலத்தூர் பகுதியினுடைய முன்னாள் கலை மற்றும் இலக்கிய துணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய துணைவேந்தன் தான் இந்த ஒரு உண்டியலை வந்து உண்டியல் சம்பவத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. இவரு அந்த அதிகாரிகள் இருக்கும் பொழுதே இவருடைய ஆட்கள் சிலர் போய் அந்த உண்டியலை வந்து திறக்க கூடாது, அந்த உண்டியல் தன்னுடையது அப்படின்ற மாதிரி கருதி அந்த உண்டியலை வந்து எடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதிகாரிகள் வந்து திமுக திமுகவினுடைய பிரமுகரா இருக்கிறாரு, ஆளுங்கட்சியின் தரப்புல இருந்து ஒரு பிரமுகரினுடைய ஆட்கள் வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படின்றதுனால அவங்க வந்து என்ன செய்வது அப்படின்னு செய்வதறியாமல் திகச்சு போய் நின்னதாகவும் அதிகாரிகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவர் ஏன் எடுத்துட்டு போறாரு அப்படின்ற கேள்வி வரும்பொழுது அதிகாரிகள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது என்னன்னா, இவர் தான் வந்து உண்டியலை வந்து அஹ் அதிகாரிகளுக்கே தெரியாம இவருடைய தலைமையில ஒரு உண்டியலை வந்து கோவில்ல வச்சதாகவும், அது பக்தர்களுக்கு அஹ் பக்தர்கள் போடக்கூடிய பணத்தை இவர் எடுப்பதற்காகவே இவரே வந்து அவருடைய சார்பில் ஒரு உண்டியலை வச்சிருந்திருக்கிறாரு. அதை அதிகாரிகள் திறக்க போகும்போதுதான் பிரச்சனையில ஈடுபட்டு அந்த உண்டியலை வந்து எடுத்துட்டு போயிருக்கிறாரு. இந்த காட்சிகள் தான் தற்போது வெளியாகியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி சுமதியிடம் கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த உண்டியல் வந்து எங்களுடைய கண்காணிப்புக்கு இல்லாம, எங்களுடைய பெர்மிஷன் இல்லாம கோவிலுக்குள்ள வச்சிருந்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்ச உடனே நாங்க போய் அந்த உண்டியலுக்கு சீல் வைக்க போனப்பதான் இந்த திமுக நிர்வாகி வந்து அந்த உண்டியலை எடுத்துட்டு போயிட்டாரு. அவர் ஒரு ஆளுங்கட்சியில இருக்க காரணத்தினால எங்களால எதுவும் செய்ய முடியல அப்படின்ற மாதிரி சுமதி வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதிகாரி சுமதி அவர்கள் பாடலூர் காவல்துறை கிட்ட வந்து புகார் தெரிவிச்சதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பாடலூர் காவல்துறை கிட்ட போய் இந்த நிர்வாகி மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டதா அப்படின்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக பாடலூர் காவல்துறை கிட்ட கேட்டபோது பாடலூர் காவல்துறை அதிகாரி வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரியான செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோவை தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். பாஜக கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டு அவருடைய கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ஒரு இந்து அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒரு கோவிலாக இருந்தும் இப்படி ஒரு தனி நபர் அவருடைய உண்டியலை உள்ள வச்சுட்டு மக்கள் காணிக்கையாக செலுத்தின பணத்தை வந்து அவர் எடுத்துட்டு போறாரு அப்படின்றப்போ இந்த மாதிரியான ஆட்சியில தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கோவில்களை வச்சுமே வந்து அரசாங்கம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அரசாங்கம் கொள்ளையடிக்கிறது ஒரு புறம் இருந்துட்டு இருந்தாலும் கோவில்களை வச்சியுமே வந்து கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து திமுக ஆட்சியில வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. மேலும் இந்த சம்பவத்தை பார்க்கக்கூடிய, இந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய மக்களும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த மாதிரி திருடுறதுக்காகவே உண்டியலை போய் வைப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கோவிலையே வந்து தன்னுடைய ஆக்க பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்றாங்க. சோ இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.